தலைவர் கலைஞர் அவர்கள் எந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்தார்களோ, அதுவும் யாரும் அடுத்த ஆட்சி வரும் பொழுது எதையும் மாற்றிவிடக்கூடாது என்று அதை சட்டமாகவே கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் புகழ் பாடக்கூடிய ஒரு சட்டமாக அந்த சட்டத்தை எந்த நாளிலே அவர் அறிவித்தாரோ அன்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளுக்கும் விரிவாக்கி இருக்கிறார்கள். நாம் முதலமைச்சர் பேசும் பொழுது, நான் இன்று மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், அந்த மகிழ்ச்சிக்கு எனக்கு வாய்ப்பளித்த மக்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று குறிப்பிட்டார்கள். இந்த காலை உணவு திட்டம் என்பது உண்மையாகவே இந்த அரசின் மிகப்பெரிய முக்கியமான ஒரு சாதனையாக நாம் அதை பார்க்க வேண்டும். நம்முடைய மாவட்டத்திலே மட்டுமே இன்று இந்த காலை உணவு திட்டத்தின் வழியாக நாற்பத்தாயிரத்தி பதினெட்டு மாணவர்கள் மாணவியர் இந்த காலை உணவு திட்டத்தால் பயன்பெறுகிறார்கள். காலை உணவு என்பது பிள்ளைகளுக்கு மிக முக்கியமான, அதுவும் பள்ளிக்கூடத்தில் வரக்கூடிய பருவத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, இளம் பிள்ளைகளுக்கு அது மிக முக்கியமான ஒன்று. காலையில சாப்பிடாம பள்ளிக்கு வரக்கூடிய பிள்ளைகள் அதிகமாக வகுப்பறையிலே கவனம் செலுத்த முடியாது. அவர்கள் மிகவும் சோர்வோடு அங்கே அமர்ந்திருப்பார்கள். அவர்களும் அந்த சோர்வின் காரணமாக பாடத்தை கவனிக்காமல் ஆசிரியருக்கும் அது ஒரு சவாலாக மாறி இருவருக்கும் இடையே அது ஒரு போராட்டமாக மாறக்கூடிய நிகழ்வுகளை கூட நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதே போல இந்தியாவிலே யூனிசெஃப் உடைய கணக்கெடுப்பை எடுத்துக்கொண்டோம் என்றால் மிக குறைவாக வளர்ச்சி இருக்கக்கூடிய குழந்தைகள், உணவு கிடைக்காத காரணத்தால் வளர்ச்சி சரியாக இல்லாத குழந்தைகள் முப்பத்தி எட்டு சதவீதம் இந்தியாவிலே இருக்கிறார்கள் என்று யூனிசெஃப் மட்டுமில்லை, இந்திய கணக்கெடுப்பின் அரசு கணக்கெடுப்பின் ஆய்வுகளின்படி கூட அது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவிலே மட்டும் உணவு பற்றாக்குறையால் உணவு கிடைக்காமல் ஏறத்தாழ ஒவ்வொரு நாளும் மூவாயிரம் குழந்தைகள் உயிரிழந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற அந்த வருத்தமான செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே நம்முடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தை கருதி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மிக முக்கியமான இந்த திட்டத்தை எதிர்கால தலைமுறை ஆரோக்கியமானதாக, மகிழ்ச்சியோடு கல்வி பயிலக்கூடிய ஒரு தலைமுறையாக அது உருவாக வேண்டும். வளர்ச்சி குறைபாடுகள் இல்லாத ஒரு தலைமுறையாக தமிழ் மக்கள், தமிழ் இளைஞர்கள், இளம் பெண்கள் வளர வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த திட்டத்தை நாமும் இன்று நம்முடைய தொகுதியிலே அறிமுகப்படுத்தி இருப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. அதே போல இந்த திட்டத்தை இன்று விரிவாக்கம் செய்திருக்கக்கூடிய நம்ம முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியையும் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள், ஆசிரியர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.